ஹாய், நம்ம இப்போது சிம்பிளாக ஒரு கீ உப்புமா, நெய் உப்புமா ஒன்று பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு கப் ரவை ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு கால் டீஸ்பூன் சீரகம். இப்போது இதை ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்க்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலை பருப்பு. இதில் இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன பீஸ் இஞ்சி ஒன்று, ஒரு பச்சை மிளகா, ஒரு பத்து பன்னெண்டு முந்திரி பருப்பு, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இதில் இப்போ நம்ம ஒரு கப் ரவை எடுத்திருக்கோம். ஒரு கப் ரவைக்கு மூணு கப் தண்ணி. இந்த உப்புமாக்கு ஸ்பெஷல் டேஸ்ட் கொடுக்கறதே இந்த ஒரு சின்ன இன்க்ரீடியன்ட் தான். இதில் இப்போ நம்ம ஒரு கப் பால் சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம இந்த சைடு ரவை ட்ரை ரோஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தோம், அது நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இந்த இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இந்த சைடு நம்ம தண்ணி பால் கொதிக்க வச்சுட்டு இருந்தோம், அது ஒரு கொதி வந்துருச்சு. இதில் இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ணியிருக்கிற ரவையை சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம இந்த உப்புமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நம்ம இந்த உப்புமாவை சிம்மாக ஃப்ளேமில் வச்சுட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சு ரொம்ப சிம் லோ ஃப்ளேமில் நம்ம இதை ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் அந்த உப்புமா தண்ணியெல்லாம் இழுக்கிற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். நம்ம இதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியாக சாஃப்டாக கீ ரவா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. யம்மியாக ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ஈவினிங் டிஃபன் ஒரு கீ உப்புமா ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள்.